ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. இன்று ஷஷ்டியில் உன்னிடம் ஒரு விஷயத்தை கூறுவதற்காக உன் வீட்டு வாசலில் சந்தோஷமாக நிற்கிறேன். கேள், முகம் மலர்வாய் என் செல்லமே. உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லையா? உன் எண்ணங்கள் அந்த நேரத்தில் மாறக்கூடாது. எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து விட்டாய், தாங்கி விட்டாய். வாழ்க்கையை நீ ரசித்து தான் வாழ்கிறாய். உன்னை போல் யாரும் இல்லை என்பதையும் நான் நிச்சயமாக அறிவேன். உன் முருகப்பெருமான் உனக்கு கொடுத்துத்தான் பழக்கம் தவிர யாரையும் வருத்தி பார்க்க மாட்டாய். அதையும் இந்த முருகப்பெருமான் நன்றாக அறிவேன். ஆகவே கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும் உன் மனம் நான் இருக்கிறேன் என்ற தைரியத்துடன் முன்வந்து பேச துடிப்பாய். ஏன் இப்படி துடிக்கிறாய்? நீ கடந்து வந்த பாதைகளோ பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தும் அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய். இவை எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன தெரியுமா? உனது விடாமுயற்சி. உனது விடாமுயற்சி, குறிக்கோள்கள், இடைவிடாது நீ கூறிய என்னுடைய நாமம், என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல், நான் நடத்திய அதிசயத்தை போதித்தல், இப்படி எல்லாம் நீ செய்து கொண்டிருக்கிறாய். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கலங்கக்கூடாது என் பிள்ளை. உண்மையான பக்தி ஒன்றுதான் வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. இதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் தேவைப்படும் காலத்தில் நிச்சயமாக உன்னை வந்தடையும். காத்திரு என் செல்லமே, உன் வாழ்வு என் கையில். துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து விடாதே. ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, அதற்கான காலங்களும் இருக்கிறது. உனக்கான சின்ன சின்ன சறுக்கல்களை கடந்து வந்துவிட்டாய். அதை அந்த அனுபவமே உன்னை திறம்பட வாழ வைக்கும். சரிதானே? ஏனென்றால் கஷ்டம் நஷ்டம் என்று எதையும் பார்த்து பேதலிக்க வேண்டாம். உனக்கு சோதனை காலம் வரும்போது பயந்து விடாதே. அந்த நேரத்தில்தான் நீ பொறுமையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அந்த நேரத்தில்தான் நீ கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். ஆம், பிறரிடம் மனக்கசப்பு இருந்தாலும் அன்பாக பேசு, பழகு. உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் அதேபோல்தான். உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் அழகாக இருந்தால் யாரும் உன்னை வீழ்த்த முடியாது.
நீ முருகப்பெருமான் செல்ல பிள்ளை என்பதால் உனக்கான நான் அறிவுரை கூறுகிறேன். ஆம், இன்று ஷஷ்டியில் உன்னிடம் ஒரு விஷயத்தை கூறுவதற்காக உன் வீட்டு வாசலில் சந்தோஷமாக நிற்கிறேன். கேள், பிறகு உனக்கான நம்பிக்கை பிறக்கும். நீ நட்சத்திரமாக ஜொலிக்கும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கை இழக்கும் காலகட்டத்தில் நீ இருந்திருக்கிறாய். இப்போது உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் அதை இல்லை என்று கூறவில்லை. இவற்றை எல்லாம் அழித்து சாதனை காலமாகத்தான் உனக்காக மாற்றப் போகிறேன். இதோ பலரது வாழ்க்கையே ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் நீ கவனமாக இருக்க வேண்டும். அந்த காலத்தின் கட்டத்தில் தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். நான் இந்த முருகப்பெருமான் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது நான் வருத்தப்படுவதா என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் ஒன்றா இரண்டா? உன் மனதில் இருக்கும் துன்பங்கள் ஒரு பக்கம் இருக்க, அவற்றையே நினைத்து நினைத்து புலம்பி உன் மனதை பெரும் ரணமாக்கி வைத்துள்ளாய். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்து தந்து முடிப்பேன். அதுவரை பொறுமையாக இரு என்றுதான் உன்னிடம் நான் பலமுறை கூறியிருக்கிறேன். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஆகவே நீ நம்பிக்கையாக இருக்கும்போதுதான் உனக்கான காரியத்தை நான் செய்யாமல் இருப்பேனா? உனக்காக உன் முருகப்பெருமான் புண்ணியத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அதை விரைந்து வந்து பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அவற்றையெல்லாம் நிச்சயமாக நல்ல விதமாகத்தான் முடியும். உன் முருகப்பெருமான் நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்றால் நீ சற்று அமைதியாக இருக்க வேண்டும். உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த மாற்றமும் நிகழாது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து எதையும் செய்ய முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். கஷ்டமாக இருக்கிறது, எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று நீ உட்கார்ந்த இடத்திலே உட்கார்ந்திருந்தால் உன் வாழ்க்கை முன்னேற்றம் அடையவே அடையாது. சோர்ந்து போகக்கூடாது, மனம் தளர்ந்து விடக்கூடாது, எதை கண்டும் பயப்படக்கூடாது. வாழ்க்கையை எதிர்நீச்சல் போட்டு ஓடு தைரியமாக எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையானாலும் என்ன பார்த்து விடுவோம் என்று முன்னின்று போராடு. அதில் நிச்சயமாக வெற்றி காண்பாய். அந்த வெற்றியில் உனக்கான பல அனுபவங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அமைதியோடு எல்லாம் அமைதியாக இருந்து நீ சற்று யோசித்து பார், நமக்கான என்ன பிரச்சனை என்று. நிம்மதியாக இருந்து அதை யோசனை செய்தால் உனக்கான அதில் தெளிவு பிறக்கும், வழி பிறக்கும். பிறகு அந்த பாதையை நான் உருவாக்கி விடுவேன். அந்த பாதையில் நீ பயணித்தால் நிச்சயமாக வெற்றி கனியை பறித்து விடுவாய்.
அதேபோல் உன் மீது முழு நம்பிக்கை வைத்து எதையும் முயற்சி செய் என்று தான் நான் சொல்லுகிறேன். எதுவும் நடக்கவில்லை என என் மீது கோபமாக இருக்காதே. காலதாமதம் ஏற்படுவது ஒருவித நன்மைக்குத்தான். அது உன் முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். உனக்கு எந்த நேரத்தில் எது கை கொடுக்க வேண்டும் என்று நான் தான் சொல்ல வேண்டும். இது உன்னிடத்தில் இப்பொழுது கொடுத்தால் அதை நீ சரிவர பயன்படுத்துவாயா அல்லது அதை தவற விட்டு விடுவாயா என்ற பயமும் எனக்கு இருக்கிறது. அந்த நிலை உனக்கு எப்பொழுது மன தைரியத்துடன் நீ எப்பொழுது இருக்க ஆரம்பிக்கின்றாயோ அப்பொழுது உனக்கு நான் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவேன். அந்த தைரியத்துடன் இருந்தால் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். அந்த நேரத்தில் உனக்கு உன் முருகப்பெருமான் எல்லாவற்றையும் உன் கையில் கொடுத்து நிம்மதியாக இருக்கும்படி அருள் பாலிப்பேன். யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே என்று அன்றே கூறினேன். உன் முருகப்பெருமான் சொல்வதை அலட்சியம் செய்யாதே. கவனமாக எதிலும் ஈடுபடு, செயல்படு. உனக்கு உன் முருகப்பெருமான் நான் துணையாக இருக்கிறேன். நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்க விளைவிக்காதே, இருக்கவும் நினைக்காதே. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சரி செய்து கொள்ள முடியும். நான் அதைத்தான் சொன்னேன் கொஞ்ச நேரத்திற்கு முன். என் பாதத்தை தொட்ட நேரத்தில் அல்லது என் வேலை தொட்ட நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போகிறது. கவலைப்படாதே. இதோ உன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது உனக்கு வீணான பயம் இருக்கக்கூடாது. யாம் இருக்க பயமேன், வேலுண்டு வினையில்லை. ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.